வணக்கம் மாணவர்களே, இன்று 10ஆம் வகுப்பு 4வது இயலில் இருக்கக்கூடிய உரைநடை உலகம் அந்த பாடத்தில் செயற்கை நுண்ணறிவுன்ற தலைப்பில் பாகம் 2 ஏற்கனவே பார்த்தது போக மீதி உள்ளதை பார்க்க போகிறோம். இப்போ பாடத்தை பார்த்துடலாம். இப்போ வந்து மெய்நிகர் உதவியாளர் தான் நம்ம பார்க்க போகிறோம். திறன் பேசிகளில் இயங்கும் உதவு மென்பொருள் கண்ணுக்கு புலப்படாத மனிதனைப் போல நம்முடன் உரையாடி சில உதவிகள் செய்கிறது. இவை நாம் சொல்கிறதுகளுக்கெல்லாம் தொலைபேசி அழைப்பு விடுக்கும், கேட்கிற கட்டளை செயலிகளை உடனே திறக்கும், நான் கேட்கக்கூடியதை உலாவியில் ப்ரௌசரில் தேடும். உலாவி அப்படின்னா ப்ரௌசர், உலாவினா ப்ரௌசர். விரும்பும் அழகான கவிதையை இணையத்தில் தேடித்தரும். எந்த கடையில் எந்த பொருள் வாங்கலான்றதை தேடி கண்டுபிடிச்சி சொல்லும். எந்த புத்தகம் எந்த லைப்ரரியில் கிடைக்குன்றதை கூட எடுத்து சொல்லும். அதே மாதிரி ஒளிப்படங்களை பற்றியும் நம்மளுக்கு கருத்துக்கள் சொல்லும். எதிர்காலத்தில் உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், குடும்பத்தினர் ஆகியோரை விடவும் மெய்நிகர் உதவியாளர் தான் ரொம்ப நன்கு அறிந்தவர்களாக இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. டாக்டர், திரும்பவும் ஐயாவுக்கு மூச்சு திணறல், டெரிப்ளின் ஊசி போட்டு விடட்டுமா அப்படின்னு ரோபோ கேட்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ மூச்சு திணறலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஊசி வந்து டெரிஃபிலின் ஊசி. இது ஒரு ஒன் வேர்ட் தெரிஞ்சுக்கங்க. இந்த உதவியாளர்களை பாரதியார் பாட்டை சொல்லி ஞாபகப்படுத்துகிறாங்க. இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் அப்படின்னு பாடியவர் வந்து பாரதியார். அப்புறம் ஒளிப்பட கருவியில் செயற்கை நுண்ணறிவு எந்தெந்த விதத்தில் பயன்படுது. தற்போது வெளிவருகிற சில உயர் வகை திறன்பேசியின் ஒளிப்பட கருவியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இருக்குது. எப்படி அப்படின்னா, நம்ம ஃபோன்களில் அன்லாக் பேட்டர்ன் வச்சுருக்கோம்ல, கடவுச்சொல், கைரேகையை திறன்பேசியில் திறப்பது பழமையானது. இப்போ வந்து உரிமையாளரின் முகத்தை அடையாளம், ஃபேஸ் லாக்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அது வந்து இன்றைய புதிய தொழில்நுட்பம். இது படம் எடுக்கும் காட்சியை அடையாளம் கண்டு அதற்கு ஏற்ப தன்னை தகவமைத்து கொள்கிறது. திறன்பேசியில் உள்ள ஒளிப்பட கருவியில் எடுக்கும் படங்களை மெருகூட்ட இந்த தொழில்நுட்பம் உதவுகிறது. எல்லாரும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் க்ரியேட் பண்ணுவாங்கல்ல, ஃபேஸ்புக்கில் பிக்சரை அப்லோட் பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் நிறைய ஆப்ஸு, நிறையா கூகுளில் போய் தேடி பார்த்தா நிறைய ஆப்ஸ் இருக்குது. இதெல்லாம் தேடி நம்மளுடைய ஃபோட்டோவை இன்னும் எப்படி இன்னும் மேலும் அழகாக மெருகூட்டலாம் அப்படின்றத பார்க்குறது தான் அந்த ஃபோட்டோ லேப், பிக்சர் லேப், இதெல்லாம் அதுக்குரிய ஒரு ஆப்ஷன் தான். காணொலிகளை தொகுக்கும் மென்பொருள்களில் வீடியோ எடிட்டிங் இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுகிறது. இதன் மூலம் நேரம் வீணாவது தவிர்க்கப்படுகிறது. இந்த வீடியோ எடிட்டிங்கில் இந்த கைன் மாஸ்டர், இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் நிறையா தேவைப்படுறதெல்லாம் இதுதான். இது வந்து வீடியோ எடிட்டிங். எங்கே நம்மளுக்கு தேவையான பொருள்களை சேர்க்கவும், தேவையில்லாத பொருள்களை கட் பண்ணவும், எங்கே எந்த வார்த்தையை சேர்க்கணும், எங்கே அந்த வார்த்தையை கட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பயன்படுத்துறது இந்த வீடியோ எடிட்டிங்கில் தான் பயன்படுத்துவாங்க. அடுத்து வாடிக்கையாளர் சேவை வந்து இந்தியாவின் பெரிய வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி இலா எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட் அப்படின்ற உரையாடும் மென்பொருளை சாட்போர்ட் உருவாக்கி இருக்கிறது. ஒரு வினாடிக்கு 10,000 வாடிக்கையாளர்களுடன் அது உரையாடும்.
இது ஒரு முக்கியமான ஒன்வேர்டு. இந்தியாவின் பெரிய வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி இலா அப்படின்ற உரையாடும் மென்பொருளை உருவாக்கி இருக்குது. இது வந்து ஒரு நொடிக்கு வினாடிக்கு 10,000 வாடிக்கையாளர்களுடன் உரையாடும். இதே இது இன்னொரு பொறுத்துகளை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜப்பான் வந்து உருவாக்கிய ரோபோ பேர் என்னது, இந்தியா உருவாக்கிய ரோபோ பேர் என்னது, இந்தியாவின் ஸ்டேட் வங்கி உருவாக்கிய ரோபோ பேர் என்னன்றது பின்னாடி ஒன் வேர்டில் கேட்பாங்க, பார்த்துக்கங்க. வாடிக்கையாளருக்கு கிடைக்கும் சேவைகளை அது இணையம் மூலம் அளிக்கிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த இந்திய வங்கிகள் ஆயத்தமாகி வருவதற்கு இந்த இலா வந்து ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் நம்மளுக்கு செயற்கை நுண்ணறிவு முதன்மையானதாக இருக்குது? இந்த தொழில்நுட்பம் வந்துகிட்டு இருக்கிறது உலக அளவில் உலகில் உள்ள பெரும்பாலான தொழில்நுட்ப நிறுவனங்கள் இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்குவதிலையும் பயன்படுத்தலையும் விற்பனை செய்வதிலையும் கவனம் செலுத்துது. இந்த தொழில்நுட்பம் வந்து உலகளாவிய வணிகத்துக்கு உதவுகிறது. இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்டு இதில் எல்லாம் பொருட்களை வீட்டில் இருந்தே நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றோம்ல, பீட்சா உட்பட இது எல்லாமே உலகளாவிய வணிகத்துக்கு உதவுகிறது. இது எல்லாமே நுண்ணறிவு மூலமாக செய்யக்கூடிய ஒரு தொழில் தான். செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியால் தரவு அறிவியலாளர்களின் தேவை கூடியுள்ளது. டேட்டா சயின்டிஸ்ட் அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. முன்னாடி ஒரு காலகட்டத்தில் படிக்கிறதுக்கு புத்தகமும் நல்ல ஆசிரியரும் இருந்தால் போதும். இப்போ அதோட கம்ப்யூட்டர் நாலேஜும் இருந்தால் தான் தெளிவாக படிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்ப வல்லுநர்களின் தேவையும் பெருகி வருகிறது. போட்டி நிறைந்த இந்த உலகத்தில் செயற்கை நுண்ணறிவை யார் முதலாவதாகவும் சரியாகவும் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் வணிக வானம் வசப்படும் அப்படின்னு இருக்காங்க. எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகுது. எதிர்காலத்தில் ரோபோவிடம் தான் குழந்தைய ஒப்படைச்சிட்டு அம்மா நிம்மதியாக அலுவலகம் போக போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயதானவர்களை பார்த்துக்கிறதுக்கு, பெற்றோர்களை பார்க்குறதுக்கெல்லாம் ரோபோ வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? ஒன்வேர்டு. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் தான் பெப்பர். ஏற்கனவே சொன்னேன், ஜப்பான் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். இது உலக அளவில் விற்பனையாகும். இது வந்து இந்த ரோபோ வீட்டுக்கு, வணிகத்துக்கு, படிப்புக்கு அப்படின்ற மூன்று விதமாக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து நம்ம கொடுக்கக்கூடிய முக பாவனைகளை வச்சு உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படும். பெப்பரை வரவேற்பாளராக பயன்படுத்தலாமா, பணியாளராகவும் வீடுகளையும் வணிக நிறுவனங்களையும் உணவு விடுதிகளையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதவிகள் செய்து அவர்களுக்கு உற்ற தோழனாய் பேச்சு கொடுத்து பேணும் ரோபோக்களை நாம் இன்றைக்கி பார்த்துட்டு தான் இருக்கோம். செயற்கை நுண்ணறிவுள்ள ரோபோக்களால் தான் மனிதர் செய்ய இயலாத அலுப்பு தட்டக்கூடிய கடினமான செயல்களை கூட செய்ய முடியும். மனித முயற்சியில் உயிர் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய செயல்களை கூட ரோபோ தான் செய்ய முடியும். புதிய வணிக வாய்ப்புகளை செயற்கை நுண்ணறிவு நல்குகிறது. பெருநிறுவனங்கள் தங்கள் பொருட்களை உற்பத்தி செய்யவும் சந்தைப்படுத்தவும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துகின்றன.
பெரும்பாலும் ஒரு பொருளை நம்ம சந்தையில் விற்கணும்னா அதனுடைய விளம்பரத்துக்கு தான் அதிக காசு செலவு பண்ணுவாங்க. அப்போ தான் அந்த பொருள் நல்லா விற்பனை ஆகுன்றது அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. எதிர்காலத்தில் நான் பயணிக்கக்கூடிய ஊர்திகளை செயற்கை நுண்ணறிவை கொண்டு இயக்க வேண்டியிருக்கும். இத்தகைய ஊர்திகள் ஏற்படுத்தும் விபத்துகள் குறையும், போக்குவரத்து நெரிசல் இருக்காது, அதன் மூலம் பயண நேரம் குறையும், எரிபொருளும் மிச்சப்படும். இத்தகைய மென்பொருள்கள் கவிதைகள், கதைகள், விதவிதமான எழுத்து நடைகள் போன்றவற்றை கற்றுக்கொண்டு மனிதர்களுடன் போட்டியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. கல்வித்துறையில் இந்த தொழில்நுட்பத்தை பல பல விதங்களில் பயன்படுத்தும் சாத்தியக்கூறு இருக்குது. செயற்கை நுண்ணறிவுடைய பொதுவான கூறுகள் நமது வாழ்க்கையும் வணிகத்தை நம்ம அறியாமலேயே வளப்படுத்தி கொண்டு இருக்கிறது. இந்த தொழில்நுட்பத்தை கண்டு அச்சப்பட்டவர்களின் அலறல்களை எதிர்கொள்வதே அதனுடைய முதல் அறைகூவலாக இருந்தது. அதையெல்லாம் ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பு அறிமுகமாகும் போது பழைய வேலை வாய்ப்புகள் புதிய வடிவில் மாற்றம் பெறுது. ஆகவே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வியக்கத்தக்க நன்மைகளை புரிந்து கொள்ளவும் வரவேற்கவும் நாம் தைரியமாக இருக்க வேண்டும். மனித இனத்தை தீங்குகளிலிருந்து காப்பாற்றவும், உடல் நலத்தை பேணவும், கொடிய நோய்களை தொடக்க நிலையிலேயே கண்டறியவும், மருத்துவ செய்யும் முறைகளை பட்டறிவு மிக்க மருத்துவர்களைப் போல பரிந்துரை செய்யவும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தும் ஆராய்ச்சியாளர்கள் மும்முரமாக நடந்து வருகிறது. இப்போ மருத்துவத்துறையில் எப்படி ரோபோக்களை பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றின ஆராய்ச்சிகள் நடந்து வந்துட்டுருக்கு. அதை தான் இப்போ சொல்லியிருக்காங்க. கல்வி அறிவு என்பது ஒரு காலத்தில் வாழ்க்கையை முன்னேறுவதற்கு எழுத படிக்க தெரிந்தால் போதும். ஆனால் இப்போ எல்லாம் கல்வி அறிவுடன் மின்னணு கல்வி அறிவும், டிஜிட்டல் லிட்ரரி, மின்னணு சந்தைப்படுத்தலும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இது ரெண்டும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. டிஜிட்டல் லிட்டரரி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், மின்னணு கல்வி அறிவு, மின்னணு சந்தைப்படுத்துதல், இது முக்கியமான ஒன்வேர்டு. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். எதிர்காலத்தில் செயற்கை நுண்ணறிவை பற்றிய அறிவும் நான்காவது தொழிற்புரட்சியின் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் அறிவுமே நம்மை வளப்படுத்தும் அப்படின்னு இருக்காங்க. மனித கண்டுபிடிப்புகள் அனைத்திலும் நன்மை தீமை அப்படின்ற ரெண்டு பக்கங்கள் இருக்குது. அதற்கேற்ப மனிதர்கள் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். இப்போது இங்கொன்று அங்கொன்றுமா பயன்பாட்டில் இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் எதிர்காலத்தில் அளவிட முடியாத முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்திசையும் புகழ் மணக்க சீன நாட்டின் கல்வெட்டு. சீன நாட்டில் காண்டன் நகருக்கு, சீன நாட்டில் காண்டன் நகருக்கு 500 கல் வடக்கே சூவன் சவ் அப்படின்ற ஒரு துறைமுக நகர் இருக்குது. அது பண்டைய காலத்தில் மிகச்சிறந்த துறைமுகமாக விளங்கியிருக்கு. அந்த காலத்தில் தமிழ் வணிகர்கள் இந்நகருக்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளனர். அதன் காரணமாக சீனாவில் சிவன் கோவில் கட்டியிருக்காங்க. இந்த சீன பேரரசரான குப்லாய் கான் தான் குப்லாய் கானின் ஆணையின் கீழ் கட்டப்பட்டது என்பதை குறிக்கும் தமிழ் கல்வெட்டு இன்றும் இந்த கோயிலில் இருக்குது. இக்கோயில் சோழர் கால சிற்பங்களால் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கற்பவை கற்றபின் இன்றைய செயற்கை நுண்ணறிவு பயன்பாடுகளை செய்தித்தாளிலோ இணையத்திலோ கண்டு அட்டவணை தருக. அடுத்து ரெண்டாவது பாருங்க, கொடுக்கப்படுகின்ற எல்லாவற்றையும் உள்ளீடு செய்து தேவைப்படும் வேளையில் வெளிப்படுத்துவதில் இன்று மூளைக்கு இணையாக தொழில்நுட்பம் முன்னேறியுள்ளது. இக்கருத்தை படத்தை ஒப்பு நோக்கி கலந்துரையாடுக. இதுக்கு கலந்துரையாடல் எழுத பழகிக்கங்க.
கொஸ்டின் ஆன்சர்லாம் பார்த்துக்கங்க. நன்றி மாணவர்களே.